தெரியாம தான் கேட்குறேன், ஏண்டா திடீர்னு நாவோ ஐயப்பன் பாடலை வந்து அந்த இசைவாணி பைத்தியக்காரிச்சி ஒன்று வந்து பாடிட்டு போச்சு. அடுத்தது இப்போ ஒரு யூடியூப்ல பிரபலமாக இருக்கிற ஒருத்தவன் வந்து பார்வதியை டீச்சரை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி போய் பாட்டு எழுதியிருக்கு. பணத்துக்கு தின்னுட்டு போயிட்டே இருப்பீங்க போல இருக்கு. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கீங்க. ஒவ்வொருத்தவனா புதுசு புதுசா ஒரு பாடல் வரிகளை, சாமி தான் கிடைச்சதா, நம்பிக்கை தான் கிடைச்சதாடா உங்களுக்கு? சாமி பக்தர்களை இப்படியா இழிவுபடுத்துவீங்க? மற்ற மதத்தை இந்த மாதிரி செய்ய முடியுமா உங்களால? இந்த இந்துக்களுக்கு சொரணையும் கிடையாது, சூடும் கிடையாது. அறிவில்லாத ஜென்மங்களாக வாழ்கின்ற ஒரு இனம் அப்படின்னா அது இந்து இனம். தமிழ்நாடு இந்த திராவிட அரசியலில் சூழ்ச்சியினால் ஒட்டுமொத்த இந்துக்களும் இழிவுபடுத்தப்படுகிறார்கள் என்பதை எப்பொழுதுதான் உணரப் போகிறீர்களோ தெரியல, சத்தியமா தெரியல. உங்கள்கிட்ட ஒற்றுமையும் கிடையாது. இந்து அறநிலைத்துறையை இழுத்து மூடிடுங்க. ஒரு இஸ்லாமியரா சொல்றேன், நான் பிறந்தது இஸ்லாமிய சமுதாயம் தான், மாற்று கருத்தே கிடையாது. ஆனா என்னை வழி நடத்திய என் தந்தையும் தாயும் எல்லா இறைவனும் ஒருவனே. ஒவ்வொரு சாமியும் கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சலீம் குருவுடைய ஆசை. தெரியாம தான் கேட்குறேன், ஏண்டா திடீர்னு நாவோ ஐயப்பன் பாடலை வந்து அந்த இசைவாணி பைத்தியக்காரிச்சி ஒன்று வந்து பாடிட்டு போச்சு. அடுத்தது இப்போ ஒரு யூடியூப்ல பிரபலமாக இருக்கிற ஒருத்தவன் வந்து பார்வதியை டீச்சரை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி போய் பாட்டு எழுதியிருக்கிறான். நீ பார்வதி டீச்சரை மற, இல்லை உன் பக்கத்து வீட்டில் இருக்கிற ஆன்ட்டியை மற, அதெல்லாம் உன்னை யாரா கேட்டாங்க? 11 மாதம் கெட்டவனாக வாழ்ந்துட்டு ஒரு மாதம் நல்லவனாக, இது தவறான ஒரு செயல். இது நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும் தயவுசெய்து. ஒரு சாமி பக்தர்களை இப்படியா இழிவுபடுத்துவீங்க? மற்ற மதத்தை இந்த மாதிரி செய்ய முடியுமா உங்களால? இந்த இந்துக்களுக்கு சொரணையும் கிடையாது, சூடும் கிடையாது. எல்லாத்தையும் கடந்து கடந்து போயிட்டே இருப்பாங்க, கடந்து போயிட்டே இருப்பாங்க. அறிவில்லாத ஜென்மங்களாக வாழ்கின்ற ஒரு இனம் அப்படின்னா அது இந்து இனம். இனமாகவே பேசுவோம். ஏன்னா இந்துன்னா அப்புறம் ஜாதி எல்லாம் உள்ள கொண்டு வந்துருவாங்க. இவங்களுக்கு புத்திசாலித்தனமான ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு, இதுல ஜாதியை புகுத்துறது. எல்லா ஜாதியும் ஜாதிக்காரர்களும் மாலை அணிவிக்கிறார்கள். ஏடா வருஷம் 365 நாளும் டாஸ்மாக்லேயே கடக்கணும் அப்படின்னு சொல்றது தான் உங்க திராவிட மாடலா? அந்த ஒரு மாசம் பார்வதி டீச்சரை கூப்பிடுறிய, ஏன் உன் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களை கூப்பிடு, இல்ல உன் பங்காளிங்க பொண்ணு இருக்குல்ல அதையும் பாட வேண்டியது தானே. என் பங்காளி உடைய பொண்டாட்டி மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பாட வேண்டியது தானே. ஏன்டா இப்படி எச்சத்தனமா நடந்துக்கிறீங்க? ஒட்டுமொத்த ஐயப்ப பக்தர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றேன். இதை நீங்கள் கடந்து செல்ல செல்ல பாடல்கள் வந்து கொண்டே இருக்கும். கடந்து செல்லாதீர்கள். கடுமையான எதிர்ப்பை தெரிவியுங்கள். நானும் மாலை போட்டவன்.
நானும் மாலை போட்டவன். தயவு செய்து சொல்றேன், தமிழ்நாடு இந்த திராவிட அரசியலில் சூழ்ச்சியினால் ஒட்டுமொத்த இந்துக்களும் இழிவுபடுத்தப்படுகிறார்கள் என்பதை எப்பொழுதுதான் உணரப்போகிறீர்களோ தெரியல, சத்தியமா தெரியல. உங்கள்கிட்ட ஒற்றுமையும் கிடையாது, உண்மையான விசுவாசமான வாக்குகளும் கிடையாது, உண்மையான வாக்கே கிடையாது உங்களுதெல்லாம். பணத்துக்கு தின்னுட்டு போயிட்டே இருப்பீங்க போல இருக்கு. அந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கீங்க. ஒவ்வொருத்தமா புதுசு புதுசா ஒரு பாடல் வரிகளை, ஏன்னா சாமி தான் கிடைச்சதா, நம்பிக்கை தான் கிடைச்சதாடா உங்களுக்கு? ஒரு நம்பிக்கையை இவ்வளவு கொச்சைப்படுத்தி பாடுவதற்கு எப்படிடா மனம் வருது உங்களுக்கு எல்லாம்? இதெல்லாம் ரொம்ப தவறான செயல் தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோமா அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கின்றது. சத்தியமா சொல்றேன். இங்க மத பிரச்சனைகளை உண்டாக்குகின்ற விஷயங்கள் அதிக அளவில் நடக்கின்றது. அது யார் பண்றாங்கன்னு தெரியல, ஆனா பண்ண சொல்லியிருக்காங்கன்றது மட்டும் தெளிவா தெரியுது. இதெல்லாம் உளவுத்துறை தான் கண்டுபிடிக்கணும். நீதி அரசர்கள் தான் இதெல்லாம் வந்து ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேள்விகளை எழுப்ப வேண்டும். தாமாக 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 எல்லாமே வந்து குட்டி சோறா போச்சு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய மக்களும் பாவப்பட்ட ஜென்மங்களாக மாறிவிட்டார். வேற என்ன சொல்றது? அதுக்கு பேசாம ஒண்ணு செய்யுங்க, இந்து அறநிலைத்துறையை இழுத்து மூடிடுங்க. திராவிட மாடல் தான் இதை திறந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு பணம் வேணும். திராவிட மாடல் அரசு தான் வந்து இந்து அறநிலைத்துறை என்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்துச்சு. அவங்களுக்கு தேவை பணம், அவங்களுக்கு தேவை பணம். எந்த வழியில ஈஸியா பணம் அரசாங்கத்துக்கு வரும்ன்ற விஷயம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் இப்படி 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 ஏத்தி விட்டு இப்படி இறக்கிது. எப்படி குழந்தையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டி விட்டுக்கிட்டு இருக்கிற கதை தான் இது. மக்களாகிய நீங்கள் திருந்தாவிட்டால் உலகத்தை காப்பாற்றவே முடியாது. இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் நாசமாய் போவதை கண்கூடாக பார்க்கத்தான் போகின்றேன். சத்தியமா எல்லா மதத்திலும் மூட நம்பிக்கை இருக்கின்றது. எல்லா மதத்திலும் மூட நம்பிக்கை இருக்கின்றது. அது மூட நம்பிக்கை என்று மற்றவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் அந்தந்த மதத்தை சார்ந்தவர்கள் அதன் வழியே செல்லும் பொழுது அது நம்பிக்கையாக மாறுகின்றது. இதுதான் உண்மை. அந்த நம்பிக்கையை கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று சொல்லி பிரிவினையை விதைத்து கொண்டே இருக்கின்றாய். எதனால் விதைக்கின்றாய், என்ன அறுவடை செய்ய போகின்றாய் என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. உன் அரசியலுக்கு பாவம் இந்த இந்து மக்களுடைய நம்பிக்கையை கொச்சைப்படுத்தாதே, கேவலப்படுத்தாதே, கன்றாவி அளவு பண்ணாதே. ஒவ்வொரு சாமியும் கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சலீம் குருவுடைய ஆசை. எல்லா மதத்திலும் மூட நம்பிக்கை இருக்கின்றது. எல்லா மதத்தை பற்றியும் பாடல் எழுதுங்கள், பாடுங்கள். குறிப்பிட்டு கார்த்திகை மாசத்தில் இது போன்ற செயல்களை செய்து என் தமிழ் சொந்தம், தமிழ் பெண்களுடைய மனதுகளை புண்படுத்த வேண்டாம். ஏனென்றால் மிகவும் கொடுமையான ஒரு விஷயம், தன்னை ஒருவன் கேவலப்படுத்தி திட்டும் பொழுது கூட கடந்து செல்கின்றானே, இவ்வளவு அமைதியானவனா இந்த இந்துக்கள் எல்லாம் என்று உலக நாடுகள் எல்லாம் பாராட்டுகின்றது. உனக்குத்தான் அறிவே இல்லையே, நீதான் திருப்பி கேள்வி கேட்கவே மாட்டாயே, ஆகையால் தான் நீ கடந்து செல்கின்றாயோ என்ற எண்ணம் என்னுள் தோன்றுகின்றது. இதுதான் விஷயம். வாழ்க பாரதம், வாழும் பாரதம். ஒரு டயர்ல சிக்கின எலி மாதிரி தவிக்கிறேன்டா. ஒற்றுமையை எப்படி நிலைநாட்டுவது என்றால் அதில் இறங்கி பாருங்கள், தோளோடு தோள் கொடுத்து பாருங்கள், ஒற்றுமை வளரும். நீங்கள் பிரிவினையை மட்டுமே எடுத்து சென்று கொண்டிருக்கிறீர்கள். இந்த பிரிவினை என் மாநிலத்திற்கு தவறான ஒரு விஷயம். நன்றிங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. ஐயப்பமார்களே, ஐயப்ப சாமிமார்களே, உங்களுக்கெல்லாம் கோடான கோடி நன்றி. எல்லாத்தையும் கடந்து செல்றீங்க பாத்தீங்களா, அடைய அப்பா அப்படின்ற போறீங்க பாத்தீங்களா. உங்களை விட ஒரு தியாகி இவ்வுலகில் இல்லை. ஒரு இஸ்லாமியராக சொல்கின்றேன், உங்களை விட தியாகி இவ்வுலகில் இல்லை. எங்கெங்கேயோ எந்தெந்த மாநிலத்துல என்னென்னமோ பண்றான், அதெல்லாம் விட்டுறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் உங்களை இறைவன் என்று ஒருவன் இருந்தால், இறைவன் என்று ஒருவன் இருந்தால் அவன் காப்பாற்றட்டும். அரசியலை கடந்து வாழ்ந்து பாருங்கள், அரசியலை கடந்து வாழ்ந்து பாருங்கள். எச்சை ஓட்டு பணத்திற்காக உங்கள் வாக்குகளை விற்பதனால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக பிணம் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நான் பிணம் போல் வாழவில்லை, நீங்கள் அனைவருமே பிணம் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். இதுக்கு மேலேயும் இந்த இணையதளத்துல பார்த்தோன்னு வச்சுங்களேன், ஐயப்பன் பாட்டு இன்னும் நிறைய பேர் ஐயப்பனை பத்தி தவறா பேசிக்கிட்டே தான் இருப்பானுங்க. இவங்களுக்கெல்லாம் தெம்பு திராணி எல்லாம் கிடையாது. அதாவது இவங்களுடைய சார்ந்தவர்களே மாலை போட்டு போறவங்க இருக்காங்க. அது என்னமோ தெரியல, இவங்க பிரபலம் ஆகணும்னு பண்றாங்களா இல்ல பண்ண வைக்கிறாங்களான்னு தெரியல. ரெண்டுக்கும் ஒரே விடை, பணம் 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 பணம். அடிச்சு தூக்கு பணம், ஏத்தி விடு பணம். யாரை பற்றி எப்படி பேசணுமோ அப்படி பேசினால் பணம். ஆனால் நாம் பேசிவிட்டோம்னா அது பணமாக மாறாது, குற்றமாக மாறும். ஆகையால் தான் நான் வழக்கத்தோடு சொல்கின்றேன், இந்துக்கள் அனைவருமே பைத்திய வேணாம், என்னுடன் பயணிக்கின்ற நிறைய இந்துக்களுக்கு ரோஷம் இருக்குது. கண்டிப்பாக நிறைய இந்துக்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஒரு இஸ்லாமியராக சொல்கிறேன், நான் பிறந்தது இஸ்லாமிய சமுதாயம்தான், மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் என்னை வழி நடத்திய என் தந்தையும் தாயும் எல்லா இறைவனும் ஒருவனே. நம்பிக்கையின் மீது நம்பிக்கை வை, நம்பிக்கையின் மீது நம்பிக்கை வை. உன்னுள் இறைவன் இருக்கின்றான், அதை தேடி கண்டுபிடி, உன் வழி நீ செல். இதுதான் தாய் தந்தை சொல்லி கொடுத்த பாடம். ஆனால் இங்கு அரசியலோ தவறாக சென்று கொண்டிருக்கிறது என்பதை சொல்லத்தான் இந்த நேரலை. நன்றி, வணக்கம்.